ஆதரவோடு, எழுச்சியோடு, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி மக்களுடைய அன்போடு இந்த வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் எல்லோரும் கூட பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலே அமர்த்தப் போகின்றார். அதுவும் கூட 400 உறுப்பினர்களை தாண்டி பாரத பிரதமர் அவர்களை அமர்த்தப் போகின்றார். அதில் நிச்சயமாக கோவை மக்களுடைய குரலாக அங்கே வேட்புமனு தாக்கல் செய்திருக்கக்கூடிய எங்களுடைய குரல் அங்கே இருக்கும் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக எங்களுக்கு இருக்கு. கோயம்புத்தூர் மக்களை பொறுத்தவரை கடந்த 10 நாட்களாகவே மிகப்பெரிய அன்பை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அது சூலூராக இருக்கட்டும், பல்லடமாக இருக்கட்டும், நகர்ப்பகுதிகளாக இருக்கட்டும், கவுண்டம்பாளையமாக இருக்கட்டும், சிங்காநல்லூராக இருக்கட்டும், கோயம்புத்தூர் தெற்கு வடக்காக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் கூட மிகப்பெரிய அன்பை செலுத்துகின்றார்கள். கோயம்புத்தூருடைய குரல் பாராளுமன்றத்திலே கம்பீரமாக ஒலிக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். அதனால் நிச்சயமாக நாங்கள் இதை செய்வோம். கோயம்புத்தூர் மக்களுக்கு உறுதுணையாக இருப்போம்.